ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழோட உரிமை, தமிழரோட உரிமைன்னு பேசுறதுக்கு முதல்வருக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன நேர்மை இருக்குது? இல்லை அவங்க குடும்ப அந்த அவங்க அப்பா ஐயா கருணாநிதிக்கு தான் என்ன தகுதி உரிமை இருந்தது? இந்த நிலத்தில் எல்லா இந்த மண்ணின் மக்களின் உரிமையை பறி கொடுத்தது இவர்கள் தான். இவர்கள் தான் பல ஆண்டுகள் அங்கே அதிகாரத்தில் இருந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வருவோம்னு அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான செயல் திட்டம், முன்னகர்வு ஏதாவது இருந்தது உண்டா? ஏதாவது உண்டா? இதை பேச திமுகவுக்கு என்ன இருக்குது? தமிழ் பாதுகாப்பு, தமிழ் மீட்சி, அப்படி ஏதாவது தமிழர் உரிமை பாதுகாப்பு, தமிழர் உரிமை மீட்பு ஏதாவது வெறும் வார்த்தையா? வெறும் வார்த்தையா? இது ஒன்று தான் தமிழர் உரிமை. எதை பாதுகாத்து வச்சிருக்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்கள், எதை பாதுகாத்து வச்சிருக்கிறீங்க? கல்வியா, மருத்துவமா, இல்லை வரியா, இல்லை எந்த இடத்துல எந்த இடத்துல எந்த இடத்துல உரிமை இருக்குது? மீன் பிடிக்கிற உரிமையா? இன்னைக்கு வரைக்கும் ராமேஸ்வரத்தில் போராடிட்டு இருக்கானே, ஏன்? எந்த உரிமை இருக்குது? நதிநீர் உரிமையா? எந்த உரிமை சொல்லுங்க தம்பி, என்ன உரிமை இங்கே இருக்குது? நீங்களே சும்மா தேர்தல் வரும்போது தமிழ் தமிழ் அழியக்கூடாது, தமிழர் உரிமை, அதெல்லாம் ஒரு வெற்று வார்த்தை. நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்களா? இதை பற்றி புதுசாக பேசுகிறீங்க. காப்பாற்ற வாருங்க எல்லாரும் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி நீங்கள் கூட தூக்கி சுமக்கிற அந்த காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் கொள்கை, மொழிக் கொள்கை என்ன? அப்புறம் இது கூட வச்சிருக்கீங்க சொல்லுங்க. உங்களுக்கு இது இந்த மொழி கொள்கையில் உங்களுக்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட நிற்குமா? மொழிகளின் அவசியம் இப்போ தேவைங்கிறத நம்ம யாரும் உணராமல் இல்லை, யாரும் உணராமல் இல்லை. தேவை கருதி கற்றுக்கொள்ளலாம். நம்ம ஒரு கொள்கை நிலைப்பாடு எடுக்கணும். எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. இதுதான் கோட்பாடாக இருக்கணும். உலகத்தின் எந்த ஒரு இனத்திற்கும் அவனுடைய தாய்மொழி ஆட்சி மொழி, கொள்கை மொழி, கொள்கை மொழி. மற்ற தொடர்புக்கு ஒரு பயன்பாட்டு மொழி. நமக்கு பலமுறை சொல்லிட்டேன், இங்கே கெடு வாய்ப்பாக வெள்ளைக்காரன் நம்மளை ஆண்டதுனால ஆங்கிலம் ஒரு தொடர்பு மொழியாக வந்துடுச்சு. அதை பயன்பாட்டு மொழியாக வச்சுக்கிறோம். அதை நாங்கள் தமிழ் தேசியர்கள் நாங்கள் கொள்கை மொழியாக ஏற்கலை, ஒரு பயன்பாட்டு மொழியாக வச்சுக்கிறோம். விரும்பினால் எம்மொழியும் கற்போங்கிறது கொள்கை நிலைப்பாடு. அதில் ஏன் நான் வந்து நான் ஸ்பானிஷ் கற்றுக்கூடாது, பிரெஞ்சு கற்றுக்கூடாது, அல்லது வங்காளம் கற்றுக்கூடாது, மராட்டியம் கற்றுக்கூடாது, இந்தி கற்றுக்கூடாது, சமஸ்கிருதம் கற்றுக்கூடாது, தெலுங்கு கற்றுக்கூடாது, எது வேணாலும் கற்றுக்கலாம். ஆனால் கட்டாயமாக இதை படித்தே தீரணுங்கிறத எப்படி ஏற்கிறது? இவங்க இருக்கிறாங்க திராவிடர்கள், இவர்கள் வந்து இவர்கள் துணிஞ்சு சண்டை செய்ய முடியாது. இவர்கள் எந்த உரிமையும் எடுத்துக்கிட்டு போனாலும் கை கட்டி தான் வேடிக்கை வைப்பாங்க. கச்சத்தீவை பறி கொடுக்கும்போது என்ன பண்ணாங்க? கல்வி மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியல் போகும்போது என்ன பண்ணாங்க? மருத்துவம் அவங்க எடுத்துகிட்டு போகும்போது என்ன பண்ணாங்க? மின் உற்பத்தி விநியோகத்தை அவங்க எடுத்துகிட்டு போகும்போது என்ன பண்ணாங்க?
சொல்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் நீட்டு தேர்வு எழுத தோற்று போயிடுமோ ஒரு தங்கச்சி இறந்து போச்சு. பதில் என்ன இருக்குது? ஏன் இந்த நாட்டில் மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது இவ்வளவு கடுமையாக இருக்குது? இந்த நாட்டில் மட்டும், இந்த நாட்டில் பிறந்ததை தவிர நான் ஒரு பிழையும் செய்யலையே, ஏன் இவ்வளவு கடுமையாக இருக்குது? இப்போ எந்த உரிமையை நீ பாதுகாத்து வச்சுருக்கீங்க எங்களுக்கு?